ஓம் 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 நமோ நாராயணாய ஸ்ரீமன்னாராயணாய சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய நம. ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரபணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனீம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதமுனையே மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். நீளாதுங்கஸ்தனகிரீதடி சுர்தமுத்போத்யம் கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வசிஷ்டாயாம் சஜீ நிகழிதம் யா பலாத் கிருத்த புங்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவிம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். அன்பார்ந்த பக்த கோடிகளே, திருப்பாவையினுடைய இருபதாம் பாசுரத்தை இன்றைக்கு நாம் சேவிக்கப் போகின்றோம். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த அந்த திருப்பாவை பிரபந்தத்திலே முப்பது பாடல்கள் பாசுரங்கள் உள்ளன. அவற்றிலே நாள்தோறும் ஒரு பாடலுக்கு விளக்கமும் நயமும் சுவாபதார்த்தமும் கூறி செல்வதை நாம் வழக்கமாக கொண்டிருக்கிறோம். அதற்கு ஏற்றவாறு நேற்றைக்கு அங்கே பத்தொன்பதாம் பாசுரத்திலே நப்பின்னையும் கண்ணனும் ஒரு சேர அமர்ந்திருந்த அந்த கட்டிலின் மேலே விரிக்கப்பட்டிருக்கின்ற பஞ்சனை, அந்த பஞ்சனையிலே இருந்த இருவரையும் துயிலெழுப்பினார்கள் என்று பார்த்தோம். இன்றைக்கு அதே போல தொடர்ந்து மறுபடியும் கண்ணபெருமானையும் அவருடைய மனைவியான நப்பின்னை பிராட்டியையும் இந்த பாடலிலேயும் துயிலெழுப்பி, அப்போது உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்ட நப்பின்னைக்கு உன்னுடைய கணவனாகிய கண்ணனை எங்களோடு அனுப்பி வைக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைக்கிறார்கள். அதைத்தான் இன்றைய இருபதாம் பாசுரத்திலே பாடப்போகிறோம், பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக கண்ணனை முதல் நான்கு வரிகளிலேயும் அதை எட்டு அதை அடுத்து நப்பின்னையை அடுத்து வருகின்ற நான்கு வரிகளிலேயும் பாடி அந்த இரண்டு பேருடைய அந்த சிறப்புகளை இந்த பாடலிலே பாடுகின்றார் ஆண்டாள் நாச்சியார். அந்த பாசுரத்தை பார்ப்போம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று, முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயில் எழாய், கப்பம் தவிர்க்கும் கலியே துயில் எழாய், செப்பம் உடையாய் செப்பம் உடையாய் திரளுடையாய், செப்பம் உடையாய் திரளுடையாய், செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் எழாய், செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் எழாய், செப்பன மென்முலை செவ்வாய் சிறு மருங்குள், செப்பன மென்முலை செவ்வாய் சிறு மருங்குள். நப்பின்னை சுவாமி உட்காருங்க. நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய், ஊக்கமும் தட்டொழியும் ஊக்கமும் தட்டொழியும் தந்துன்மநாளனை, ஊக்கமும் தட்டொழியும் தந்துன்மநாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய், இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று என்று இந்த இருபதாம் பாசுரத்திலே நாம் பார்க்கிறோம். இதிலே முதலிலே அந்த கண்ண பெருமானுடைய சிறப்பை பற்றி சொல்லுகிறார்கள். மொத்தம் முப்பத்து மூன்று கோடி தேவர்கள் இருக்கிறார்கள். அந்த முப்பத்து மூன்று கோடி தேவர்களுக்குள்ளே ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துவிட்டால், துன்பம் வந்துவிட்டால் அவர்களுக்கு ஓடோடி சென்று அவர்களுடைய அந்த துன்பத்தை போக்கிக் கொள்ளக்கூடியவன், அந்த துன்பத்தை போக்கி அவர்களுக்கு இன்பத்தை அளிக்கக்கூடியவன் பெருமான் ஸ்ரீகிருஷ்ணன். ஆகையினாலே அவனுடைய அந்த பெருமையை முதல் வரியிலே பாடுகிறார்கள். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம், கப்பம் என்றால் இங்கே துன்பம், அதாவது ஏதாவது சங்கடம் வந்தால் அதை தவிர்க்கின்றவனே, போக்குகின்றவனே, நீக்குகின்றவனே என்று அந்த பெருமானை இவர்கள் குறிப்பிட்டு பாடுகிறார்கள். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயில் எழாய். கண்ணா, நீ அந்த தேவர்கள் எல்லாம் உன்னை வேண்டி அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் அவர்கள் துன்பம் வந்து விட்டதை அறிந்து உடனே ஓடோடி சென்று நீ என்ன செய்கின்றாய், அவர்களுக்கு உதவுகின்றாய் என்று அந்த பெருமானுடைய சிறப்பினை முதலிலே சொன்னார்கள். அதை அடுத்து இரண்டு வரிகளிலே செப்பம் உடையாய் திரள் உடையாய், செப்பம் உடையாய் திரள் உடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் எழாய். ஏ கண்ணா பகவானே, நீ மிகவும் சிறந்தவன், நீ செப்பம் உடையவன், செம்மையான குணங்களை பெற்றவன். உன்னை யார் யார் வணங்குகிறார்களோ அடியார்கள், அவர்களுக்கு எல்லாம் நீ என்ன செய்கின்றாய்? உன்னுடைய கருணையினாலே அவர்கள் வேண்டும் வரங்களை கொடுத்து அவர்களை நீ ரட்சிக்கின்றாய். ஆகையினாலே உன்னுடைய குணம் மிகச் சிறந்த குணம், செப்பம் உடைய குணம். இங்கே செப்பம் உடைய குணம் என்கின்ற போது பகவானுடைய மூன்று குணங்களை இங்கே வியாக்கியான கர்த்தாக்கள் கூறுவார்கள், சௌலபியம், சௌசீல்யம், வாத்சல்யம் என்ற இந்த மூணு குணங்களுக்கு அதிபதியாக இருக்கின்றவன் கண்ணன், கிருஷ்ணன், பெருமான். ஆகையினாலே இதிலே சௌலபியம், தன்னை உளமாற எந்த பக்தன் அங்கே வணங்கி போற்றுகின்றானோ அவர்களுக்கு உடனுடையானாக ஓடிச் சென்று அந்த பக்தர்களுக்கு அருள் செய்யக்கூடியவன், அதுதான் சௌலபிய குணம் என்று இங்கே குறிப்பிடப்படுகிறது. செப்பமுடையாய், நல்ல சிறந்த குணங்களை உடையவன் செப்பமுடையாய், திரளுடையாய், செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். செற்றார்கள் இந்த சொல்லை பல இடங்களிலே ஆண்டாள் நாச்சியார் பயன்படுத்தி கொண்டு வருகிறார். ஆக செற்றார் என்றால் பகைவர்கள். செற்றார் இருக்கும் இடம் தேடிச் சென்று அந்த பகைவர்களை அழிக்கக்கூடியவர்கள் கோவலர்கள் என்று கூட பார்த்தோம். அப்படி செற்றார் என்றால் பகைவர்கள், எதிரிகள். அந்த எதிரிகள் இவர்களை நினைக்கின்ற பொழுது அவர்களுடைய அடிவயிற்றிலே அப்படியே வெப்பம் ஏற்படுகிறதாம். அடிவயிற்றிலே வெப்பம் ஏற்படுகிறதுன்னா என்ன அர்த்தம்? அப்படி அங்கே தொட்டு பார்த்தா ரொம்ப சூடாக இருக்குதுன்னா எதன் காரணமாக அந்த சூடு வருகிறது? ஒன்று, அதாவது ஜுரம் போல வந்தால் சூடாக இருக்கும், அல்லது இங்கே கண்ணன் வருகிறான் என்று கேள்விப்பட்ட உடனே என்ன செய்வானோ என்னமோ என்று பயம் கொள்ளுகிறார்கள் எதிரிகள். அந்த எதிரிகள் எல்லாம் சில நேரங்களிலே ஒன்றாக திரண்டிருப்பார்கள். அப்படி இருந்தாலும் அவர்களை எல்லாம் எப்படி எப்படியாக பிரித்து வதம் செய்ய வேண்டுமோ அப்படியெல்லாம் பிரித்து வதம் செய்யக்கூடியவன். அதை இன்னும் வியாக்கியானத்தில் விளக்கத்திலே பார்க்க போகிறோம். ஆக செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு பகைவர்களுக்கு வெப்பம் கொடுக்கின்ற விமலனே, ஜுரத்தை ஏற்படுத்தி. ஜுரம் எதன் காரணமாக வருகிறது? பயத்தின் காரணமாக வருகிறது. குழந்தை நல்லா இருந்திருப்பான், சாப்பிட்டு அப்படி விளையாட போனான், டைமோடு வரலை, மாலை நேரம் ஆயிட்டது. மாலை நேரம் ஆகின உடனே அந்த அந்தி பொழுதுன்னு சொல்லுவாங்க. அந்தி பொழுதிலே குழந்தைகளை மட்டுமல்லாமல் நாமும் கூட மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு நேரம். அந்த நேரத்திலே நம்ம அப்படி போகிறோன்னு வச்சுங்க, எங்காவது ஒரு இருள் இருந்தால் அந்த இருளில் இருந்து அந்த துர் ஆத்மாக்கள்லாம் சொல்லுவாங்க. துர் ஆத்மாக்கள், அதை பேய் பிசாசு காட்டேரி பூதம் அப்படின்லாம் இரு சொல்கிறோமே, அதெல்லாம் இருந்திருக்கு, இன்னும் கூட இருக்குது. நம்முடைய தமிழ் இலக்கியங்களிலே பாடப்பட்டிருக்கின்றன. அதை பற்றி சிலப்பதிகாரத்திலே இளங்கோவடிகள் கூட பாடியிருக்கார். ஆகையினால இந்த குழந்தை அப்படி எங்கன்னா ஓடனான்னா திடீர்னு ஒன்று இல்லைன்னா கூட அங்கே ஏதோ ஒரு பெரிய கருத்து உருவம் இருக்கிற மாதிரி பார்த்து அப்படியே பயந்தான்னா ஒரு பத்து நிமிஷம் கழித்து வீட்டுக்கு வந்தான்னா குழந்தைக்கு என்ன ஆகும்? ஜுரம் கட கட கடன்னு என்ன ஏறிட்டு இருக்கும். எதன் காரணமாக வந்தது? பயத்தின் காரணமாக வந்தது. ஆகையினாலே அப்படி கண்ணனை பற்றி கேள்விப்பட்ட உடனே இந்த எதிரிகளுக்கு என்ன ஆகிவிடுகிறது? பயம் வருகிறது. அதனாலே ஜுரம் வருகிறது. அப்படி தன்னுடைய எதிரிகளை எல்லாம் கட்டுப்பாட்டிலே வைத்திருந்து அவர்களை அழிக்கக்கூடியவன் பெருமான் ஆகையினாலே செப்பம் உடையாய் திரள் உடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் ஏழாய். ஆக இந்த மூ முதல் நான்கு அடிகளிலே அந்த கிருஷ்ண பெருமானுடைய அருமை பெருமையை எடுத்துச் சொன்னார்கள். அப்பொழுதும் கண்ண பெருமான் வாய் திறக்கவில்லை. அவர் என்னமோ விழித்து கொண்டார். இருந்தாலும் இந்த பெண்கள் நம்முடைய மனைவியாகிய நப்பின்னையை பலமுறை குறை சொல்கிறார்கள். நாம் எதுவும் மறுமொழி சொல்லாமல் இருந்து பார்க்கலாம். ஒருவேளை இவர்கள் மறுபடியும் நப்பின்னையை தூற்றுகிறார்களா, அல்லாவது ஏசுகிறார்களா, திட்டுகிறார்களா என்று பார்ப்போம் என்று சொல்லி அமைதி காத்தார் பெருமான். ஆனால் இந்த பெண்கள் என்ன செய்யவில்லை? இதற்கு முன்பு சொன்னதைப் போல அந்த நப்பின்னை பிராட்டி எதுவும் வசவைவில்லை, எதுவும் திட்டல. மறுபடியும் நல்ல வார்த்தைகளையே சொல்லி செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறு மருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய். திருவே, திரு என்றால் மகாலட்சுமின்னு அர்த்தம். நப்பின்னை தானே துயில் எழுப்புகிறார்கள் என்றால் எப்பொழுது பகவானுக்கு மனைவியாக நப்பின்னை வந்து விட்டாலோ அப்பொழுதே அவளுக்கும் அந்த லட்சுமி என்கின்ற அந்த தகுதி வந்து விடுகிறது. ஆகையினால்தான் திருவே என்று அழைக்கிறார்கள். திருநா யாரு? திருமகள்னு அர்த்தம், செல்வத்தின் அதிபதினு அர்த்தம். ஆகையினால் செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறு மருங்குள், நல்ல மார்பகங்களை உடையவள், செவ்வாய் சிவந்த அந்த வாயினை, பவளம் போன்ற வாயினை உடையவள், சிறு மருங்குல், மருங்குல்னா இடை, நன்றாக சிறுத்த அந்த இடையினை உடையவள். ஆக அப்படிப்பட்டவளான நப்பின்னை பிராட்டியே என்று அங்கே கூப்பிடுகிறார்கள் வெளியே இருக்கின்ற இந்த பெண்கள். அதற்கு இனிமேலும் இந்த பெண்களுக்கு நாம் காலம் தாழ்த்தக்கூடாது என்று நினைத்த நப்பின்னை, பெண்களே உங்களுக்கு என்ன வேண்டும் சொல்லுங்கள், அதை நான் கொடுக்கின்றேன், நீங்கள் வேண்டியதை பெறுவதற்கு ஏற்பாடு செய்கின்றேன் என்று அவள் கூறுகிறாள். அதற்கு இவர்கள் ஊக்கமும் தட்டொழியும் தந்துன்மனாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். நப்பின்னாய், நீ எங்களுக்கு என்ன தர வேண்டும்? ஊக்கமும் தட்டொழியும். ஊக்கம்னா விசிறின்னு அர்த்தம். சாதாரணமாக நாமெல்லாம் வீசிக்கொள்ளுவது, புழுக்க காலம் வரப்போகுது, என்ன பண்றோம்? விசிறியை வைத்துக்கொண்டு விசிறுகிறோம். ஆனால் அதையே அரசர்கள் அந்த அஸ்தான மண்டபம், ஆஸ்தான மண்டபம்னு சொல்லுவாங்க, அத்தானி மண்டபம், அதில் இருக்கின்ற போது அங்கே கொண்டு போய் சின்ன விசிறி வீசுறாங்களா? கடவுளாக இருந்தாலும் அரசனாக இருந்தாலும் அங்கே பகவானுக்கும் அரசர்களுக்கும் வீசுவது என்னது? ஆலவட்டம்னு பேர். அது நல்ல பெருசாக இருக்கும், அதை சுற்றி வெண்மையான மென்மையான இறகுகள் இருக்கும். அதை கொண்டு அப்படியே என்ன செய்வார்கள்? வீசுவார்கள். அதுதான் ஊக்கம் அப்படின்னு அர்த்தம். நம்ம அதான் ஆலவட்டம், சாமரம், நமக்கெல்லாம் அது விசிறி. தட்டோலி, தட்டோலினா கண்ணாடின்னு அர்த்தம். ஆக தங்களை அலங்காரப்படுத்திக் கொள்வதற்கு அந்த கண்ணாடி வேண்டும் என்று நினைத்து இந்த இரண்டையும் கேட்கிறார்கள் அவர்கள். ஊக்கமும் தட்டொழியும் தந்துன்மனாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். நப்பின்னை, நாங்கள் மீண்டும் உன்னுடைய அந்த கண்ணபெருமானுடைய தரிசனத்தை பெற்று அவரோடு நாங்கள் நீராட வேண்டும். ஆகையினாலே நீ என்ன செய்ய வேண்டும்? தவறாமல் இந்த இரண்டு பொருள்களோடு மூன்றாவதாக உன்னுடைய கண்ணனையும் உன்னுடைய கணவனையும் எங்களோடு அனுப்பி வைக்க வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே அவர்கள் கேட்கிறார்கள்.
இதுதான் இந்த பாசுரத்தினுடைய திரண்ட கருத்தாக விளக்கமாக இருக்கிறது. ஆனால் இதிலே என்னென்ன விதமான அந்த நயங்களை எல்லாம் நாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா மறுபடியும் முதலேருந்து வருவோம். முப்பத்து முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயில் எழாய். முப்பத்து மூவர் அமரர். அமரர்கள் என்றால் தேவர்கள், தேவர்கள் என்றால் வானவர்கள், வானவர்கள் என்றால் இமையவர்கள். இது எல்லாம் அவர்களுக்குரிய பேர். வானுலகத்தில் இருக்கிறதுனால வானவர்கள். எப்பொழுதுமே கண் இமைக்காமல் இருப்பார்கள், ஆகையினாலே இமையவர்கள், தேவர்கள், அமரர்கள். ஒருத்தர் இருந்தார், அவர் அமரர் ஆகிவிட்டார்னுவான். இறந்துட்டார்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, அமரர் ஆகிவிட்டார் அப்படின்னு பத்திரிகையில் போடுவான். ஆனால் அவர் அமரரானாரா இல்லை அந்த பாதாள லோகத்துக்கு போனாரா அது தெரியாது. ஆனாலும் ஏதோ ஒரு நம்பிக்கையில் போட்டு விட்டுறோம், கைலாச பதவி அடைந்தார் அல்லது வைகுந்த பதவி அடைந்தார் அப்படின்னு போடுறோம். ஆனால் அது வந்து அவரவர்கள் செய்த அந்த கர்மாக்களினுடைய அடிப்படையிலே தான் வைகுந்தம் செல்லுவதோ அல்லது கைலாயம் செல்லுவதோ அல்லது நரகலோகத்திற்கு போவதோ என்ற இவையெல்லாம் நடக்கும். ஆகையினால் இந்த தேவர்களுடைய எண்ணிக்கை முப்பத்து மூன்று கோடி. அதை வந்து எப்படி கணக்கு சொல்லுவாங்கன்னா, அஷ்டவசுக்கள். அஷ்டம்னா என்ன? அஷ்டம்னா எட்டு. நேற்றுக்கு அஷ்டமி அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு நவமின்னு பார்க்குறோம், நாளைக்கு தசமின்னு பார்க்குறோம். ஆக அஷ்டம் என்றால் எட்டு. வசுக்கள் என்ற ஒரு தேவர் பிரிவினர் மொத்தம் எட்டு பேர் இருக்கிறார்கள். ஆக எட்டு பேர் தானான்னு கேட்டால் ஒன்றுன்ற நம்பருக்கு ஒரு கோடின்னு அர்த்தம். அப்போ அஷ்ட வசுக்கள் என்றால் எட்டு கோடி வசுக்கள் என்ற அந்த பிரிவினர் தேவலோகத்திலே இருக்கின்றார்கள் அப்படின்றது அர்த்தம். அதுக்கு பிறகு ஏகாதச ருத்திரர்கள். ஏகாதசினா என்ன? தசமி, தசமி அடுத்து வர்றது ஏகாதசி, பதினோராவது நாள் இல்லையா? ஆகினால ஏகாதச ருத்திரர்கள்னா ருத்ர கணங்கள் பதினோரு பேர், பதினோரு கோடி. ருத்ர கணங்கள் பதினோரு கோடி. துவாதச ஆதித்யர்கள்.
ஆதித்யருடைய எண்ணிக்கை எவ்வளவுன்னா, துவாதசினா என்ன? ஏகாதசிக்கு அடுத்து துவாதசி, ஏகாதசினா பதினொன்று, துவாதசினா பன்னெண்டு, பன்னிரெண்டு கோடி யாரு? ஆதித்யர்கள். கடைசியில் அஸ்வினி தேவர்கள் ரெண்டு பேர். ஆக இது எல்லாத்தையும் கூட்டினா மொத்தம் எவ்வளோ வரும்? அஷ்டவசுக்கள், அதுக்கு பிறகு ஏகாதச ருத்திரர்கள் பத்தொன்பது, பிறகு துவாதச ஆதித்யர்கள் முப்பத்தி ஒன்று, அஸ்வினி தேவர்கள் ரெண்டு பேர், முப்பத்தி மூணு வந்துருச்சா? ஆக முப்பத்தி முக்கோடி தேவர்கள் அங்கு வானிலத்திலே பிரிந்து பிரிந்து இருக்கிறார்கள். எல்லாமே இந்திரலோகத்திலேயே இல்லை. இந்திரலோகத்திலே அதாவது சொர்க்கத்திலே கொஞ்சம் பேர் இருக்கான், அதை விட இன்னும் கொஞ்சம் நல்ல புண்ணியம் பண்ணவன் அதை விட இன்னும் கொஞ்சம் மேலே இருப்பான். அப்படி போயிட்டு கடைசியில் ஏழாவது லோகமாக இருப்ப சத்தியலோகம், அதற்கு மேலே இருக்கின்றது தான் வைகுந்தம். ஆக இவர்களுக்கு எல்லாம் துன்பம் வந்து விட்டால் நீ ஓடி சென்று உதவுகிறாய் என்று அந்த கருத்து சொல்லுகிறார்கள். ஏன் அவ்வாறு சொல்லுகிறார்கள் என்பதை நைவேத்தியம் முடிந்த பிறகு நாம் தொடர்ந்து பார்க்கலாம்.